வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. பெண்களாக இருந்தால் அந்த பதிவு கண்டிப்பாக எப்பயாச்சும் ஒரு டைம் வந்திருக்கும். அதாவது பாருங்களேன், அது என்ன கனவுன்றதை பார்க்கலாங்களா? அதாவது மாதவிடாய் ரத்தம் இருக்கு இல்லைங்களா, அது கனவில் வந்தால் என்ன பலன்றதை பார்க்க போகிறோம். நாம் தூங்கும் போது நமக்கு பல்வேறு கனவுகள் வரும். ஆனால் நம் காலை எழுந்திருக்கும் பொழுது நமக்கு கனவு என்னன்னு பெரும்பாலும் ஞாபகம் இருக்காது. நாம் நல்ல மகிழ்ச்சியான கனவு தூக்கு க கண்டிருந்தால் தூக்கத்திலேயே சிரிப்போம். ஆனால் கெட்ட கனவு கண்டிருந்தால் தூக்கத்திலிருந்து எழுந்துருவோம். காலையும் அதே கனவை பற்றி பேசிகிட்டே இருப்போம், யோசிச்சுட்டே இருப்போம். நீங்கள் மாதவிடாய் ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்றதை பதிவை பார்க்கலாங்களா? பெண்கள் மாதவிடாய் காலத்தில் மனக்குழப்பத்திலும் வருத்தத்திலும் இருப்பாங்க. அவங்க மிகவும் சோர்வாகவும் எரிச்சலாகவும் இருப்பாங்க. மாதவிடாய் வரும்பொழுது பெண்கள் பொதுவாகவே மன கவலையோடு தான் இருப்பாங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு மாதவிடாய் கனவு வந்தால் என்ன பலன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. முதல் விஷயம், மாதவிடாய கனவுல கண்டா அது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் சிக்கல்களை குறிக்குது. ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி பிரச்சனை வரப்போகுதுன்றதுக்கான ஒரு வந்து அறிகுறி. மாதவிடாய் ஆன டைமில் இந்த மாதிரி கனவுகள் வந்தாலோ, இல்லை மாதவிடாயே இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக இருக்கிற டைமில் கனவுகள் வந்தாலோ, நம்ம அந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வரக்கூடாது. மாதவிடாய் ரத்தம் உங்கள் கனவு கால்களில் ஓடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். ஒரு சில பேருக்கு வழிஞ்சு கீழே கால் வரையும் வரும் இல்லையா, அந்த மாதிரி. அது மாதவிடாய் ரத்த கரையை துணிகளில் பார்க்குற மாதிரி ஒரு கனவு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவமானம் நேர போகுதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு வெளியே போயிட்டோம், நம்ம புடவையில டக்குன்னு பட்டுருச்சுன்றப்ப நம்ம எவ்வளோ ஒரு அவமானமாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி நான் உங்களுக்கு உங்களை தேடி ஏதோ உங்களை தேடி பிரச்சனை வரப்போது, நம்ம அவமானப்படுற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு ஒருவரோட மாதவிடாய் கரையை நீங்கள் கன ஒருத்தவங்க முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க, அவங்கள நீங்கள் பார்த்துட்டீங்கன்றப்போ உங்களுக்கு பிரச்சனை உருவாக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? மாதவிடாய் கனவுல வேறு ஒரு நேரத்தில் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் குழப்பமான நிலை இருக்கீங்கன்னு அர்த்தம். மாதவிடாய் மற்றவர்கள் மத்தியில் வருவது போல் கனவு வந்தால் நீங்கள் வதந்திகளுக்குள்ளே இருக்க போறீங்க, மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். திருமணமான பெண் மாதவிடாய் கனவில் வந்தால் கர்ப்பம் தரிப்பதால், அதாவது நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக போறீங்கன்னு அர்த்தம். திருமணமாகாத பெண் மாதவிடாய் மாதவிடாய் கனவில் கண்டால் உடல்நல பாதிப்பு, ஏதோ ஒரு ஜுரமோ ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் போக போகுதுன்னு அர்த்தங்க. கர்ப்பிணி பெண் மாதவிடாய கனவில் கண்டால் என்ன பலன்றதை பார்க்கலாங்களா? கர்ப்பிணி பெண்கள் மாதவிடாய கனவில் கண்டால் உங்களுடைய பிரசவம் நல்லா சுகப்பிரசவம் ஆக போகுதுன்னு அர்த்தங்க. ஆண்கள் தங்கள் மனைவிக்கு மாதவிடாய் வருவது போல கனவில் கண்டீங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி இருவருக்கும் இருக்கிற உறவு உறவுகள் வந்து மேம்படும். வயதான பெண்கள் மாதவிடாயை கனவில் கண்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இள வயது கால நினைவுகள் வரும். அது ஒரு நல்ல அறிகுறி. சிறு வயது பெண்கள் மாதவிடாயை கனவில் கண்டால் உங்களுக்கு நினைச்ச காரியமும் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. மாதவிடாயே கனவுல ஆகுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி சொல்லுதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ரொம்ப கவனமாக பார்த்து பொறுமையாக தான் பண்ணணும். சரிங்களா? எந்த ஒன்று பட் பட்டுன்னு எடுத்து பண்ணக்கூடாது. அதனால் இந்த பதிவை பார்க்குற யாராக இருந்தாலும் மாதவிடாய் சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.